Praise the Lord. இந்த கால வேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். சங்கீதம் நாற்பது எட்டு, நாற்பதாம் சங்கீதம் எட்டாவது வசனம். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உம் நியாயப்பிரமாணம் என் உள்ளத்துக்குள் இருக்கிறது என்று சொன்னேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தாவே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்று. இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களை மற்றவர்களுக்கு விரும்பும்படியாக செய்வார்கள். அதே போல் தாவீது கேட்கிறார், ஆண்டவரே உமக்கு எது பிரியமோ அதை நான் செய்ய விரும்புகிறேன், உம்முடைய நியாயப்பிரமாணம் என் உள்ளத்துக்குள் இருக்கிறது, உமக்கு பிரியமானதை நான் செய்ய விரும்புகிறேன் என்பதாக. பவுல் கொரிந்தியர் எழுதும்போது அவர் இவ்விதமாக எழுதுகிறாரு, திருமணமானதான ஒரு மனிதன் மனைவிக்கு எப்படி பிரியமாக இருக்கலாம் என்று அதுக்காக கவலைப்படுகிறான். திருமணமான ஒரு சகோதரி கணவனுக்கு எப்படி பிரியமாக இருக்கலாம் என்று அதுக்காக கவலைப்படுகிறாள் என்பதாக. அது நியாயமானது. அப்படி ஒருவருக்கு ஒருவருக்கு ஒருவர் பிரியமாக இருக்க வேண்டியது அவசியம். சிலர் தங்களுடைய வாழ்க்கை துணைக்காக அநேக காரியங்களை தியாகம் செய்வதை நாம் கண்கூடாக காண்கிறோம். பாருங்க, சைவமாக இருக்கக்கூடியதான சில சகோதரிகள் தன்னுடைய கணவனுக்காக அசைவத்தை சாப்பிட விரும்புகிறார்கள். அல்லது அசைவம் சாப்பிடுகிறவர்கள் கணவன் சைவமாக இருக்கிறபடினாலே அந்த அசைவத்தை மறந்து சைவம் சாப்பிடும்படியாக தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். அதே போல் கணவனும் அசைவம் சாப்பிடுகிறவன் இருப்பான், மனைவிக்கு அது பிடிக்காது, ஆகையினாலே அவனும் தன்னை சைவத்துக்கு மாற்றிக்கொள்கிறான். எப்படி ஆகிலும் தங்களுடைய எதிர்பாளருக்கு தங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தங்களை அதுக்காக அர்ப்பணிக்கிறார்கள், தியாகம் பண்ணுகிறார்கள். இதே போல் தாவீது ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே உமக்கு பிரியமானது எது, அதை நான் செய்ய விரும்புகிறேன், உம்முடைய நியாயப்பிரமாணம் என்னுடைய உள்ளத்துக்குள்ளே இருக்கிறது என்பதாக. ஆண்டவருக்கு பிரியமானது என்னது? எசேக்கியேல் பதினெட்டில் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிறது, சாகருடைய சாவை நான் விரும்பாமல் அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஒரு பாவி அப்படியே பாவம் செய்து பாவத்தில் நீடித்திருப்பது ஆண்டவர் விரும்பவில்லை. அவன் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஆண்டவருடைய பிள்ளையாய் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் பாவம் செய்து கொண்டே இருப்பது ஆண்டவர் எவ்வளவேன்னு பிரியமில்லை. பாவத்தில் வாழ்கிறவர்களை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது, சாகரனுடைய சாவை நான் விரும்பாமல் அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறேன், மனம் திரும்பி அவன் நீதி நியாயத்தையும் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ சாகருடைய சாவை ஆண்டவர் விரும்புகிறதில்லை. மனம் திரும்ப வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும், அவன் பாவம் செய்து அப்படியே நரகத்து போய்விடக்கூடாது, அவன் நீதி நியாயத்தையும் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் கூட ஆண்டவர் பிரியமில்லாத ஏதாகிலும் காரியங்களை செய்து கொண்டிருப்பீர்களானா ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். அந்த தீய வழியிலிருந்து விலகி நல்ல வழியில் செய்ய, நல்ல வழியில் வாழ உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். ஒன்று சாமுவேல் பதினான்கு அதிகாரத்தில் கூட, பதினைந்து அதிகாரத்தில் கூட சவுல் ஆண்டவர் பிரியமில்லாத காரியத்தை செய்தார். அப்போது சாமுவேல் சொல்கிறார், பலியை பார்க்கலும் கீழ்ப்படுதல் தான் முக்கியமானது, ஆண்டவருக்கு பலி செலுத்துவது அல்ல, ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிவது தான் அவருக்கு பிரியமானது என்று சொல்லி. இன்றைக்கு அநேகர் காணிக்கைகளை கொடுத்து அல்லது ஆண்டவரை பிரியப்படுத்தலாம் என்று விரும்புகிறார்கள். அதல்ல, காணிக்கையை பார்க்கலும் காணிக்கை படைக்கிற நீங்கள் தான் ஆண்டவருக்கு முக்கியமானவர்கள். காணிக்கை பார்க்கலும் உங்களையே ஆண்டுடைய கரங்களை காணிக்கையாக அர்ப்பணிப்பீர்களானா, உங்களையே ஆண்டுடைய ஆண்டவருக்கு பிரியமான ஒரு பலியாக அர்ப்பணிப்பீர்களானா, அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். ஒருவேளை நீங்கள் சில காரியத்தில் பழகி அதிலிருந்து வெளியே வர முடியாமல் அதிலே உழன்று கொண்டிருப்பீர்கள். ஆனால் ஆண்டவருக்காக அந்த காரியத்தை விட்டு வெளியே வருவது அதுதான் அவருக்கு பிரியம். காணிக்கையை பார்க்கலும் பலியை பார்க்கலும் ஆண்டோட வார்த்தை கீழ்ப்படுதலே முக்கியம் என்று சாமுவேல் சவுலை பார்த்து சொல்கிறார். அந்த சம்பவம் நமக்கு தெரியும். ஆண்டோட வார்த்தையை கீழ்ப்படியாமல் சவுலும் ஜனங்களும் அதை அமலேக்கியரில் அமலேக்கியருடைய ஆடு மாடுகளில் முதல் தரமானது ரெண்டாம் தரமானதையும் கொண்டு வந்தார்கள். அழித்து போட விருப்பம் இல்லாமல் அவைகளை கொண்டு வந்தார்கள். ஆகாகை உயிரோடு பிடித்து கொண்டு வந்தார்கள். இது ஏன் இந்த காரியத்தை செய்தா என்று சாமுவேல் கேட்டால் சவுல் சொல்கிற, இது கர்த்தருக்கு பலியிடும்படியாக. பாருங்க, பலியை பார்க்கலும் ஆட்டுக்கடா பலியை பார்க்கலும் கீழ்ப்படுதலும் ஆட்டுக்கடாக்கள் நினத்தை பார்க்கலும் செவி கொடுத்தல் தான் உத்தமம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ பலி அல்ல, காணிக்கை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ உங்களுடைய காணிக்கையை பார்க்கலும் நீங்கள் தான் கர்த்தருக்கு முக்கியமானவர்கள், நீங்கள் தான் கர்த்தருக்கு பிரியமானவர்கள், நீங்கள் தான் ஆண்டவருக்கு வேண்டும். ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற சில குறைகளை, குற்றங்களை அல்லது விட முடியாத காணப்படுகிற சில பலகீனங்களை ஆண்டவரத்தில் சமூகத்தில் அறிக்கையிடுங்க. ஆண்டவரே, நமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், ஆனால் இந்த குறிப்பிட்ட காரியத்தில் எனக்கு ஒரு ஜெயம் இல்லை, எனக்கு ஒரு விடுதலை தாரும் என்று ஜெபிப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை அந்த குறிப்பிட்ட காரியத்தில் விடுதலையாக்கி ஆண்டவர் பிரியமானவர்களாக மாற்றுவார். எபிரேயரில் வாசிக்கிறோம், நம்முடைய பலகீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லாவற்றிலும் நம்மை போல சோதிக்கப்பட்ட பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் என்பதாக. அப்போ நம்ம பலகீனம் ஆண்டவருக்கு தெரியும், நம்முடைய சூழ்நிலைகள் ஆண்டவருக்கு தெரியும், எந்த காரியத்தில் நாம் பிடிபட்டு காணப்படுகிறோம், எதிலிருந்து விடுதலை பெற முடியாமல் இருக்கிறோம் என்பது அவருக்கு தெரியும். அவர் மாம்சத்தில் வாழ்ந்ததான கர்த்தர், அவர் நம்மை போல பாடுள்ள ஒரு பா அந்த அது உலகத்தில் அவர் வாழ்ந்தார். அவருக்கு பசி இருந்தது, தாகம் இருந்தது, அவர் தூக்கம் வந்தது, களைப்பாக இருந்தார். எத்தனையோ காரியங்கள் மனிதனுடைய மனிதனுக்குரியதான எல்லா சூழ்நிலையிலும் அவர் முப்பத்தி மூன்று வருடம் மனிதனாக வாழ்ந்தபடினாலே மனிதனுக்குரியதான எல்லா சூழ்நிலைகளும் அவருக்கு தெரியும். அதனால தான் நம்மை குறித்து, நம்முடைய பலகீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசார் நமக்கு இராமல் எல்லாவற்றிலும் நம்மை போல பாடுபட்ட பிரதான ஆசார் என்று எபிரேயர் நிருபக்காரன் குறிப்பிடுகிறார். ஆகையினாலே நம்முடைய பலகீனங்கள் சில காரியங்களில் நாம் ஜெயம் எடுக்க முடியாதவர்களாக தடுமாறி கொண்டிருப்போம். அதை ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, உங்களுக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், நான் செய்கிறதான அந்த காரியம் உங்களுக்கு பிரியமில்லை என்பது எனக்கு நன்றாக தெரிகிறது, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தர வேண்டும் என்று நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் போது அவர் நமக்கு விடுதலை தர வல்லவராய் காணப்படுகிறார். மாத்திரமல்ல, சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்று வசனம் வாசிக்கும்போது நாங்கள் வாசிக்கிறோம், கர்த்தருடைய நாமத்தை பாட்டினால் துதித்து ஸ்தோத்திரத்தினால் அவரை மகிமைப்படுத்துவது கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கலும் இதுதான் அவருக்கு பிரியம் என்று, இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று அங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார். அப்படின்னா எது ஆண்டவருக்கு பிரியம்? முதலாவது நான் நம்முடைய பாவத்தை விட்டு வெளியே வருவது, நம்முடைய பாரம்பரியத்தை விட்டு அல்லது நம்முடைய குறிப்பிட்டதான சில அடிமைத்தனத்திலிருந்து நான் வெளியே வருவது ஆண்டவருக்கு பிரியம். ரெண்டாவது, அவரை நான் பாடி துதிப்பது அவருக்கு பிரியமாய் காணப்படுகிறது. அது கொம்பு விரிகுளம்பு உள்ள காளை எருதை பார்க்கலும் பிரியம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ கொம்பு விரிகுளம்பு உள்ள காளை எது? கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லும்போது நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்தில் உள்ள தகப்பனுடைய ஏழு வயது காளை எனக்கு பலி செலுத்துன்னு சொன்னார். அது ரொம்ப கன்றுக்குட்டியும் இல்லை, ரொம்ப வயதானதான மாடும் இல்லை, ஏழு வயது காளை இருந்து என்று சொல்லுவது நல்ல வாலிபமான, நல்ல பலம் உள்ளதான, எதையும் செய்யக்கூடியதான பலம் உள்ளதான காளை. அந்த காளையை தான் ஆண்டவர் சொல்கிறாரு கா ஆண்டவருக்கு பலியிடும்படியாக. தாவீது அதை குறிப்பிடும்போது காளை எருது, ஆண்டவர் விரும்புகிறதான அந்த காளை எருதை பார்க்கலும் அவருக்கு பிரியமானது அவரை துதிப்பது, ஸ்தோத்திரம் பண்ணுவது. உடைய வாழ்க்கையில் காணப்படுகிற பிரச்சனை நடுவில் நீங்கள் போய் அப்படியே சோர்ந்து போய் இருக்கிறதை பார்க்கலும், பிரச்சனை வருகிறது, கவலை வருகிறது, அதெல்லாம் ஒரு ஓரமாக வைத்து விட்டு ஆண்டவரை பாடுவீர்களானா துதிக்கிற இடத்துல ஆண்டவர் வந்து விடுகிற தேவன். பாடி துதிக்கிற இடத்துல அது அவருக்கு பிரியமானது. எங்கே துதிக்கிற சத்தம் கேட்கிறதோ அங்கே அவர் வந்து விடுகிறார். எங்கே பாடுகிற சத்தம் கேட்கிறதோ அவர் அங்கே வந்து விடுகிறார். காரணம், அவர் துதிகளின் நடுவில் வாசம் பண்ணுகிறவர்னு நாம் வாசிக்கிறோம். துதிகள் நடுவில் வாசம் பண்ணுகிற தேவன். உங்களை வாழ்க்கையில் ஒரு ஏதோ ஒரு கவலை வந்து விடுகிறது, பாரம் வந்து விடுகிறது, பிரச்சனை வந்து விடுகிறது, அதையே நினைத்து கலங்கி கொண்டிருப்பீர்களானால் சாத்தான் வந்து உங்களை மீண்டும் மீண்டும் அந்த கவலைக்குள்ளாக இழுத்து கொண்டு போவான். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவரை பாடி துதிப்பீர்களானால் அது அவருக்கு பிரியமானது. அவர் பாடி து நீங்கள் பாடி துதிக்கும் போது அவர் வந்து விடுகிறார். வந்தால் உங்களுடைய பிரச்சனையிலிருந்து உங்களை நீங்களாக்குற தேவன். நமது அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பவுலும் சீலாவும் உடைய கால்கள் தொழுமரத்தில் மாட்டப்பட்டவர்களாக துக்கத்தோடு இருந்தார்கள். ஆனால் அந்த சூழ்நிலை அவர்கள் பாடின போது ஆண்டவர் வந்தார், கட்டுகளை அறுத்தார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற பிரச்சனைகள் மாற வேண்டுமானால் நீங்கள் பாடி ஆண்டவரை துதிக்க வேண்டும். அது கர்த்தருக்கு பிரியமானது. பாடுகிற இடத்துல ஆண்டவர் வந்து விடுகிறார், ஆண்டவரை துதிக்கிற இடத்துல வந்து விடுகிறார். நான் உபாகமம் நான்கு ஏழில் வாசிக்கும் போது நாம் வேண்டிக் கொள்ளுகிற போதெல்லாம் கர்த்தர் நமக்கு சமீபமாக இருக்கிறது போல என்று வாசிக்கிறோம். அப்போ நம்ம துதிக்கிற போது துதிகள் நடுவில் வாசம் பண்ணுகிற தேவன் துதிக்கிற போது வந்து விடுகிறார். பாடி துதிக்கிற வேளையில் நம்முடைய நடுவில் வந்து நம்முடைய பிரச்சனைகளை மாற்றி நமக்கு ஒரு விடுதலை தர அவர் வல்லவராய் காணப்படுகிறார். இந்த வேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையில் அகப்பட்டு வெளியே வர முடியாமல் கவலையின் மேலே கவலைப்பட்டு துக்கப்பட்டு வியாகுலப்பட்டு கொண்டு இருக்கிற இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆண்டவரை பாடி ஏதோ ஒரு கோரஸை பாடி ஒரு பாட்டுடைய சில அடிகளை பாடி ஆண்டவரை துதிப்பீர்களானால் உங்களோட வாழ்க்கையில் சொல்லி முடியாத ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். மாத்திரமல்ல, நீ துதிக்கும் போது ஆண்டவர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை நீக்கி விடுகிற தேவன். பாருங்க, பர்திமேயு என்று சொல்லக்கூடிய ஒரு குருடன் அவன் பிச்சை கேட்டு கொண்டு வந்தான். ஆண்டவரே என்று கூப்பிட்டா இயேசு நின்று கேட்கிறாரு, நான் உன்னை என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறார். அப்போ நீங்கள் பாடி துதிக்கும் போது ஆண்டவருடைய அருகில் வந்து கேட்பார், நான் உன்னை என்ன செய்ய வேண்டும், நீ எந்த பிரச்சனை நடுவில் இருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு உங்களுடைய பிரச்சனை நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பேரின்பத்தை பேரானந்த தந்து பிரச்சனையை மாற்றி விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். அவரை பார்த்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறப்பா. தாவீது சொல்கிறார், கர்த்தாவே உங்களுக்கு பிரியமானதை செய்ய நான் விரும்புகிறேன் என்பதாக. இந்த காலை வேளையில் ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாய் எங்களோடு பேசுகிறீர், நன்றி செலுத்துகிறப்பா. சாகனுடைய சாவினை விரும்பாமல் அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார் ஆண்டவரே. பலியை பார்க்கலும் ஆண்டவரை கீழ்ப்படலை விரும்புகிறீரப்பா. ஏசப்பா உமக்கு சொன்ன கவலைப்பட்டு சோர்ந்து போய் இருப்பதை பார்க்கலும் ஆண்டவரை துதிப்பதை விரும்புகிற ஆண்டவரே, துதித்து பாடுகிற இடத்துல வந்து விடுகிறப்பா. கொம்பு விரிகுளம் உள்ள காளை எருதை பார்க்கிற அது உமக்கு பிரியம் என்ற விதத்தில் வாசிக்கிறோமே. நாங்கள் ஆண்டவருக்கு இந்த பிரச்சனை நடுவில் இருந்து துக்கப்படுகிறதை பார்க்கலும் பிரச்சனை நடுவில் இருந்து உம்மை துதிக்க துதிக்க உம்மை மகிமைப்படுத்தும் போது ஆண்டவரே நீர் வந்து எங்களை விடுவிக்கிற தேவனா இருக்கிறீரப்பா. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்தை இந்த கால வேளையில எங்களோட பேசினோட நன்றி செலுத்துகிறோம். நாங்களை துதித்து மகிமைப்படுத்தக்கூடிய கிருபையை தாங்க. அப்பாவோட நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.